எங்கள் தினசரி அப்பம். உன்னோடு வழக்காடுகிறவர்களோடே நான் வழக்காடி உன் பிள்ளைகளை இரட்சித்துக் கொள்ளுவேன். ஏசாயா நாற்பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, உன்னோடு வழக்காடுகிறவர்களோடே நான் வழக்காடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையில் அநேக மனிதர்கள் உங்களோடு கூட வழக்காடிக் கொண்டிருக்கலாம். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி கிடைக்காமல் சோர்ந்து போயிருக்கலாம். கலங்காதீர்கள், ஆண்டவர் உங்களுக்காக வழக்காடி உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறார். பிரியமானவர்களே, தாம் தெரிந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் போது ஆண்டவர் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? சீக்கிரத்தில் உங்களுக்கு நீதி வழங்குவார்.